அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சில பழக்க வழக்கங்கள் கால சுழற்சியில மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஒரு காலத்துல அரிசி கடனை வாங்குவாங்க. ஒரு அளவுக்கு அரிசி கொடுங்க, நாளைக்கு காலைல வாங்கிக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அளவுக்கு சீனி தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கப்பு தேயிலை கொடுங்க அப்படின்னு கடனை வாங்குவாங்க. மறுநாள் அதை கொடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி கடன்கள் வந்து இன்னைக்கு பரவலாக இல்லை. இப்போ காரை கடனை வாங்குறாங்க, வீடை வந்து கடனை வாங்குறாங்க, பைக்கை வந்து கடனை வாங்குறாங்க. அதெல்லாம் வந்து ஹராம் கலக்குது. ஹராம் கலந்த அந்த கடன் அதில் வருது. நபியுடைய காலத்துல ஒட்டகங்களை வந்து கடனை வாங்குவாங்க. வாங்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு எந்த ஒட்டகத்தை வாங்கினாங்களோ அதே மாதிரி ஒரு ஒட்டகத்தை திருப்பி கொடுப்பாங்க. இப்படி ஒட்டகத்தை வந்து கடனா வாங்குற பழக்கம் வந்து ரசூலுல்லாஹுடைய காலத்துல இருந்தது. சரி, நான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருத்தட்ட ஒட்டகத்தை கடனா வாங்கியிருந்தாங்க. நபி அவர்கள் சஹாபாக்களோடு இருக்கும் பொழுது ஒட்டகத்தை கடனா கொடுத்த அந்த கடன்காரரு ரசூல்லாட்ட வந்து அகலல கொஞ்சம் முரட்டுத்தனமா நடக்காரு. சஹாபாக்கள் எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் மத்தியில் இருக்கும்போது கடனை கேட்கிறாரு, முரட்டுத்தனமா கேட்கிறாரு. பொதுவில் எல்லாரும் இருக்கும்போது கடனை கேட்டாலே கொஞ்சம் ஒரு வேகம், ஒரு டென்ஷன் வரும். ஆனா இவர் முரட்டுத்தனமா கேட்கிறாரு. சஹாபாக்கள்லாம் ஃபஹம்ம பிஹி அஸ்ஹாபுஹு, நபியுடைய தோழர்கள் அவரை தாக்குறதுக்கு அளவுக்கு ஒரு எண்ணம் வந்துட்டு அவங்களுக்கு. எவ்வளோ பெரிய தலைவர், எவ்வளோ பெரிய லீடரு, அந்த லீடர்கிட்ட கொடுத்த கடனை வாங்குறதுக்கு இவ்வளோ முரட்டுத்தனமா எல்லாரும் இருக்கும் பொழுது, அது நாங்கெல்லாம் இருக்கும் பொழுதா இந்த நபிக்கா வேண்டி உயிரே கொடுப்போம், எங்க முன்னாடி நீ இப்படி நடக்கிய அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து அவரை தாக்குறதுக்கு எண்ணம் வந்துட்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், தாவுஹு, விட்டுருங்க அவரை. ஃபஇன்ன லி சாஹிபில் ஹக்கி மக்காலா, கடன் கொடுத்துறதுக்குன்னு சொல்லி கேட்கின்ற உரிமைகள் இருக்கு, விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, அவர் எந்த ஒட்டகத்தை கொடுத்தாரோ ஃபாத்துஹு சின்னன் மிஸ்ல சின்னிக்கு, அவர் கொடுத்த ஒட்டகம் மாதிரி அதே வயசுல ஒரு ஒட்டகத்தை கொடுங்க அப்படின்னாங்க.
பார்த்தா நபியுடைய ஒட்டகங்களை தேடி பார்க்குறாங்க. அதே மாதிரி ஒட்டகம் இல்லை, அதை விட சிறந்த ஒட்டகம் தான் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஅது, அதே கொடுங்க. ஏன்னா இன்னமின் ஹியாரிக்கும் அஹ்சனுக்கும் கலான், உங்களை சிறந்த ஆள் யார் தெரியுமா? நல்ல முறையில கடனை சிறப்பான ஒன்றை கொண்டு யார் திருப்பி கொடுக்காரோ அவர்தான் உங்களே சிறந்தவர் என்று சொன்னார்கள். உதாரணமா ஒருத்தருக்கு வந்து தொண்ணூறு ரூபா கொடுக்கணுங்க, கடன் கேட்டு வர்றாரு. நம்மள்ட்ட நூறுரூவாயா இருக்கு, பத்து ரூபாயை நீ கொடுத்துட்டு இந்த நூறுரூவா வாங்கிட்டு போக சொல்லக்கூடாது. பரவாயில்ல, அந்த நூறுரூவாயை சேர்த்து வச்சுக்காங்க அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்கணும். இதுதான் நல்ல பண்பு, இதுதான் உங்களிலே சிறந்தவர் என்று கடனை நிறைவேற்றுவதில் உங்களிலே சிறந்தவர் இவர்தான் என்று ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். இப்போ கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். அது நபியர்கள் சொல்லி தந்த மிகப்பெரிய பண்பு. அதனால்தான் நபியை பார்த்து சொல்லும் பொழுது இன்னக்கல அலா ஹுலுக்கின் அலீம், நபியே மகத்தான குணத்தில் நீங்க இருக்கிறீங்க. இந்த அலீம்னு சொல்லி மகத்தான வாசகம் சொல்லி ஒன்று போட்டிருக்காங்க குரான்ல, அலீம்ங்கிற வாசகம். இந்த அலீம்ங்கிற வாசகத்தை தன்னை வர்ணனை செய்யறதுக்கு அல்லாஹ் பயன்படுத்துறான் குரான்ல. தன்னுடைய அருள்முறையாம் திருமறையை வர்ணிக்கிறதுக்கு இந்த வாசகத்தை பயன்படுத்துறான். இதே வாசகத்தை நபியுடைய குணத்தை சிலாகித்து சொல்றதுக்காண்டி அல்லாஹ் பயன்படுத்துறான். அப்படின்னா நபி அவர்களுடைய அந்த குணங்கள் எவ்வளவு உன்னதமானதாக சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத நாம கொஞ்சம் சிந்திக்கணும். இப்போ நபி அவர்கள் சொல்லால் செயலால் தன்னுடைய நடத்தையால் எந்த குணத்தை நமக்கு சொல்லி தந்தாங்களோ அந்த குணத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு, நம்முடைய குடும்பத்தார்களுக்கு, நம்முடைய சந்ததிகளுக்கு அந்த உன்னதமான குணத்தை தந்தல் புரிவானாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய நீண்ட ஆயுளிலே, உடல் ஆரோக்கியத்திலே, பொருளாதாரத்திலே, மன மகிழ்ச்சியிலே, மகிழ்ச்சியான வாழ்க்கையிலே அல்லாஹ் எல்லா நன்மையிலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நபி அவர்கள் கேட்ட எல்லா அருள் பாக்கியங்களையும் அல்லாஹ் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.